பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சென்னை மெரினா கடற்கரையில் ஒரு உணவு திருவிழா, அதாவது சுய உதவிக்குழு, மகளிர் சுய உதவிக்குழுக்கள் அவர்கள் வந்து
ஒவ்வொரு மாவட்டத்தை சேர்ந்தவர்கள்
அந்த ஊருடைய ஸ்பெஷலாக இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாம் வரிசைப்படுத்தி அவர்கள் வந்து ஒரு ஸ்டால் போட்டு அரசாங்கம் அவர்களுடைய தொழில் முன்னேற்றத்துக்கு ஏதுவாக ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணி கொடுக்குது. அந்த அழைப்பிதழை பார்த்தப்பே நினச்சேன், ஏன்னா போன வருடம் இதே மாதிரி ஏதோ ஒரு அரசாங்கம் ஒருங்கிணைத்த ஒரு விழாவில் இப்போ மாட்டுக்கறி இல்லை அப்படின்னு ஒரு பெரிய பஞ்சாயத்தை எல்லாம் கிளப்புனாங்க.
ஆமாம், வேலூர் சைடு.
இது மறுபடியும் அதை பண்ணுவாங்கன்னு நினச்சேன். எதிர்பார்த்த மாதிரியே நீலம் தான் மெயினாக ஒருங்கிணைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
மெரினா கடற்கரையில் நடைபெற்று வரக்கூடிய உணவு திருவிழாவில் மாட்டிறைச்சியை மட்டும் புறக்கணிக்க வேண்டிய அவசியம் என்ன? பெருமளவிலான மக்கள் பீஃப் சாப்பிடக்கூடியவர்கள்.
ம்
இது ஒரு ஸ்டேட்மெண்ட். திட்டமிட்டே ஓர் உணவு புறக்கணிக்கப்படுவதை நீலம் பண்பாட்டு மையம் வன்மையாக கண்டிக்கிறது. உணவு எங்கள் உரிமை. உணவு உங்கள் உரிமை தான். யாராவது பிடிச்சா வச்சிருக்காங்க. அந்த மெட்ராஸில் ஒரு சீன் ஒன்று வரும், நான் இன்னைக்கே அவனை ஃபுட்பால் மேட்ச்சு சண்டையிலேயே கொண்டு போட்டிருப்பேன் அப்படின்னு. அதுக்கு அவன் இன்னொரு வில்லன் ஒருத்தன் சொல்லுவான், இதுக்காகலாம் நீ போய் போட்டீங்கன்னா உன்னை பார்த்து யாரும் பயப்பட மாட்டாங்க, காரி தான் துப்புவாங்கன்னு. எனக்கு அந்த சீன் தான் ஞாபகத்துக்கு வருது. மாட்டுக்கறி பன்னிக்கறி இரண்டும் என்ன தீண்டத்தகாத உணவா? இது வந்து லெனின் பாரதி, அவர் வந்து ஒரு புரட்சிகர கம்யூனிஸ்ட் இயக்குனர், மேற்கு தொடர்ச்சி மலையெல்லாம் எடுத்தவர்.
ம்
முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் டேக் பண்ணி, இடைநிலை சாதிகளின் மனங்கோணாமல் பார்த்துக் கொள்வது மட்டும்தான் உங்களுடைய சமூக நீதி மற்றும் திராவிட மாடலா? இது உணவு தீண்டாமை, போலி சமூக நீதி, சாதி ஆதிக்க உணவு திருவிழா. பெருமளவிலான மக்கள் வந்து மாட்டுக்கறி சாப்பிடக்கூடியவர்கள்னு நீலம் சொல்லுது. இவர் என்னங்கிறாருன்னா, இடைநிலை சாதிகளின் மனம் கோணுங்கிறதுனாலதான் மாட்டுக்கறியும் பன்னிக்கறியும் இல்லை அப்படின்னா, இடைநிலை சாதியினர் மாட்டுக்கறியும் பன்னிக்கறியும் திங்கிறது இல்லை, தலித்துகளுடைய உணவு தான் மாட்டுக்கறி அப்படின்னு இவர் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு
ம் ம் அப்படின்னு இவர் சிவப்பு நீளமும் உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுங்க.
அவங்களுக்கு எல்லாத்த விட விட்டுட்டு இதுதான் திராவிட மாடலா, இதுதான் சமூக நீதி, அங்க அதை அந்த சட்னியை நக்கலினா அவங்களுக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வெளியே நடந்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த உணவு அரசியலை முதல்ல பார்ப்போம்.
ம் அப்படி கேட்டாதான் ஒரு ஆர்கசம் பீறிட்டு அடிக்கும். ம்
மாட்டுக்கறி சாப்பிடக்கூடியவன் இந்து கிடையாது, மாடு எங்களுடைய மாதா, அதை கொன்று தின்பவனை வந்து நாங்கள் கொல்லுவோம், சிக்கனை மட்டனை மாட்டுக்கறின்னு நினைச்சு கூட நாங்கள் அடிச்சு கொள்ளுவோம்.
ம் ம்
அவனுக்கே தெரியும், கறின்னு ஒன்று கொண்டு போனீங்கனாலே இது மாட்டுக்கறியாதாண்டா இருக்கணும்னு புடிச்சு வச்சு ஆட்களை அடிப்பது கொல்லுவது, இதையெல்லாம் தாண்டி இதை வந்து பசு பாதுகாப்பு இயக்கம்னு சங் பரிவார அமைப்புகள்ல குண்டர்கள் வந்து தங்களுடைய பாதுகாப்புக்கு இவனுங்க ரவுடிசமும் பொறுக்கித்தனமும் தான் பண்ணிட்டு இருப்பானுங்க.
குண்டர்கள், பசு குண்டர்கள். ம்
அதற்கு ஒரு லேபிள் வேணுங்கிறதுக்காக இந்த பசு பாதுகாப்பு இயக்கமா தங்களை நிறுவிக்கிட்டு துப்பாக்கியோடு வாகனங்களை துரத்திட்டு போறது, இதெல்லாம் வந்து ரெகுலரா பண்ணிட்டு இருக்கானுங்க. நான் வெஜிடேரியன் சாப்பிடுவதையும் அல்லது அது தொடர்பாக ஒரு தொழில் செய்வதுமே அங்க வந்து உயிர் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்துல வடநாட்டுல இந்த உணவு அரசியல் போயிட்டு நீங்க அதை அப்படியே கொண்டு வந்து எதிர் திசையில தமிழ்நாட்டில் இவர்கள் பண்ணக்கூடிய பிரச்சனை என்னன்னு பாருங்க. திமுக அரசுக்கு இவர்கள் வைக்கக்கூடிய விமர்சனங்கள், ஏன் அரசு விழாக்களில் மாட்டுக்கறி இல்லை, அங்க வந்து நான் வெஜிடேரியன் சாப்பிட்டா கொலை பண்ற அளவுக்கு போயிட்டு இருக்கானுங்க,
ம். அதாவது எந்த கறின்னு தெரியாம கூட வந்து கையில் இருக்குதுன்னு சொல்லிட்டு கொண்டு செல்வதாக சொல்லி முதியவர் கொலை அப்படின்னு நம்ம செய்திகளை படிச்சுட்டு இருக்கோம்.
கொலை இதுக்கு எதிர் அரசியல் என்னன்னா, யாருடைய உணவு விஷயத்திலும் தலையிடக்கூடாது, சட்டம் அனுமதித்த எந்த மீட்டையும் சாப்பிடுவதற்கோ அதை விற்பனை செய்வதற்கோ யாருக்கும் அச்சம் இருக்கக்கூடாதுன்னு பாதுகாப்பு கொடுப்பதுதான் ஒரு அரசாங்கத்துடைய வேலை.
ம். ம்.
இங்க முற்போக்கை என்ன மாதிரி கொண்டு போயிருக்கானுங்கன்னா, அரசாங்க விழாக்களில் ஏன் மாட்டுக்கறி இல்லை, மாட்டுக்கறி புறக்கணித்ததன் மூலம் மாட்டுக்கறி உண்ணக்கூடிய செக்டார் ஆஃப் பீப்புளை நீங்க வந்து புறக்கணிக்கிறீர்களா?
ம்.
நீங்களே தானே சொல்ல. அப்ப இவங்களுக்கு விவரமா ஒரு வேலை பண்றாங்க. மாட்டுக்கறி உண்ணும் தலித்துகளை புறக்கணிக்கிறீர்களான்னு நீங்க கேட்டீங்கன்னா வைங்க, மாட்டிக்குவீங்க.
ம்.
அப்ப மாட்டுக்கறியை தலித்துகள் தான் உண்ணுகிறார்கள் என்று நீ சொல்லுகிறாயான்னு ஒரு கேள்வி வரும். ஏன்னா பெரும்பான்மையானவர்கள் உண்ணும் மாட்டுக்கறி ஏன் இல்லை அப்படின்னு லாவகமா அதை சுத்திக்கிறாங்க. அதான் பெரும்பான்மையானவர்கள் உண்கிறார்கள்னு நீயே சொல்லிட்ட, அதற்கப்புறம் அதை புறக்கணிக்க வேண்டிய தேவை திமுக விட்டுருங்க, எந்த ஒரு கட்சியுடைய அரசுக்குமே ஏன் வரப்போகுது?
ம்.
அதான் எல்லாருமே சாப்பிட்றாங்கல்லப்பா, அதை புறக்கணிச்சு என்ன சாதிக்க போறோம்?
ம். ஆமாம். ம்.
இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதானே உண்மையா இருக்க முடியும். நீயே சொல்ற பெரும்பான்மையானவர்கள் சாப்பிட்றாங்க, பெரும்பான்மையானவர்கள் சாப்பிடுவதை எதற்காக புறக்கணிக்க போறாங்க?
ம்.
இது வந்து மேஜிக் பண்ணுவாங்கல்ல, கான்ஃபிடன்ஸ் ட்ரிக். நீங்க கண்ணுக்கு நேரா பார்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்காத மாதிரி மறைச்சிட்டு இந்த ட்ரிக்கை செய்பவன் எதை நீங்க பார்க்கணும்னு விரும்புவானோ அதை மட்டுமே காட்டுவான். இந்த மாதிரியான ஒரு பாலிடிக்ஸ்ல ஒரு கான்ட்ரிக் பண்றதுதான் இந்த வேலை.
இது.
அதாவது மாட்டுக்கறி இல்லாதது தவறுங்கிறதுல விவாதமே இருக்கக்கூடாது.
ம்.
அதை நீங்க நம்பிடணும் முதல்ல. மாட்டுக்கறி இல்லைங்கிறதே ஒரு பெரிய குற்றம் தான், சமூக நீதிக்கு விரோதமான செயல் தான்.
ம்.
அதற்கு பிறகு அதுக்கு விளக்கம் சொல்ற இடத்துக்கு மட்டும் நீங்க வாங்க.
ஆமாம்.
ஏன் மாட்டுக்கறி இல்லாதது தவறுங்கிற விவாதத்துக்குள்ள நீங்க போயிடவே கூடாது. எதுக்குடா இருக்கணும், இருந்தே ஆகணும்னு நிரூபிக்க வேண்டிய தேவை அங்க எங்க வருது? அந்த கேள்விக்குள்ளெல்லாம் உங்களை கூப்பிட்டே போக மாட்டாங்க.
ம்.
மாட்டுக்கறி இல்லைன்னா அது வந்து சமூக நீதிக்கு புறக்கணிக்கப்படுகிறது.
பெரும்பான்மையோர் உணவே புறக்கணிக்கப்படுகிறது.
அதாவது மாடு என்ற ஒரு மீட்டை மட்டும் வைப்பதன் மூலமாக இவங்க சங்கிகளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கணும். அவன் அடுத்து என்ன கொண்டு வருவான், பன்னி ஏன் இல்லை, நீங்க வந்து முஸ்லீம் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, அதனாலதான் பன்னி இல்லைன்னு அவன் கொண்டு வந்தான்.
ம்.
இந்த எதிர் சேவல் வரும்னு தெரிஞ்சே இவங்க வீசக்கூடிய நோபால் தான் வந்து இந்த மாடு.
ம்.
அதாவது உணவு சுதந்திரங்கிறது ஒரு உணவை தடுப்பது, ஒரு உணவை உண்டார்கள் என்பதற்காக அவர்களை அச்சுறுத்துவது, இதையெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் பயன்படுத்தணுமே இல்லை.
ம்.
இவனுங்க வேற ஒரு இடத்துக்கு அதை தூக்கிட்டு வந்துட்டானுங்க. இந்த கடந்த 4-5 வருடங்களாக இது தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கிறத பார்க்குறோம். நீங்க உங்க முற்போக்கை நிரூபிக்கணும்னா இவர்கள் சொல்லுவதையெல்லாம் செஞ்சு காட்டணும். மாட்டுக்கறி வந்து போட்டு காட்டணும்.
இல்லை, அதில் அரசு கடை இருக்குது, 17ஆம் நம்பர் கடையை போய் பாருங்கடா, விற்றுக்கிட்டு இருக்காங்கடா, உயிரை வாங்காதீங்கடான்னு அரசு அறிக்கை விட்டுருச்சு. விட்டதுக்கப்புறம் வந்து அந்த மேற்சொன்ன இயக்குனர் கேட்குறாரு, ஏன் பீப் வறுவல் மட்டும்தான் இருக்கு அங்கே?
சுக்கா மட்டும்தான் இருக்கு, பீப்ல பள்ளிப்பாளையம் பண்ணலாம்ல, டிராகன் பீஃப் பண்ணலாம்ல.
ம், பீப் சுக்கா மட்டும். ம் ம் உட்காந்து நீ பண்ணு.
நீங்க வந்து அது எனக்கு என்ன புரியலன்னா, இவங்க ஸ்டால் போடும்போது நீங்களும் ஒரு சுய உதவி குழு ஆரம்பிச்சு போய் ஒரு ஸ்டாலை போட்டு விருப்பமானதையெல்லாம் பண்ண வேண்டியதானே, ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்க வேண்டியதானே, நீலம் ஹோட்டல், உங்களுக்கு விருப்பமானதையெல்லாம் பண்ணலாம்.
ம் ம்
ரெண்டாவது, இவங்க நீங்க போட்டிருந்தீங்க, இப்ப அங்க ஒரு கடையில பீஃப் சுக்கா இருக்குன்னு வைங்க, அப்படி இருக்கிறத கூட நீங்க முன்னாடியே போட்டிருந்தீங்கன்னாலும் அது ஏன் 17ஆம் நம்பர் கடையில் போடுகிறீர்கள்?
ம் ம்
முதல் கடையில் போடவில்லை என்றால் அப்ப எங்க நீங்க புறக்கணிக்கிறீர்களா, எங்களை பின்னுக்கு தள்ளுறீங்களா கேட்கக்கூடியவர்கள் தான்.
ம் கேட்பாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க.
இல்லை, நான் சிம்பிளாக ஒன்று கேட்குறேன். நீங்கள் ஸ்விக்கியில் போயிட்டு சென்னையில் இருக்கக்கூடிய எத்தனை ஹோட்டல்களில் மாட்டுக்கறி உணவு வகைகள் இருக்குன்னு பாருங்க.
ம்
அப்படி இருக்கக்கூடிய
அவை எப்படியப்பட்ட ஹோட்டல்னு பாருங்க.
ஒன்று ஸ்டார் ஹோட்டல்கள் ரேஞ்சில் இருக்கிறதுல வெளிநாட்டவர்கள்லாம் வர்றாங்கன்னா போர்க்கு இதெல்லாம் வந்து மிக விலை உயர்ந்த இதாக வந்து ரெட் மீட்டை அவன் இது பண்ணுறான்.
ம்
நார்மலாக நம்ம ஸ்விக்கியில் 400 ரூபா, 300 ரூபா, 400 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய எந்த மீட் உணவுப் பொருட்களை எடுத்துட்டீங்கன்னாலும் பெரும்பாலான கடைகளில் மாட்டுக்கறி இல்லை.
ம்
இருக்கக்கூடியதும் எனக்கு தெரிஞ்சு பீஃப் சுக்காவும் சில்லி பீஃபும் கிடைக்குது.
ம்
அதில் பல வெரைட்டிகள்லாம் வந்து எதுவும் போடுறதில்ல.
ம்
அவன் வியாபாரம் நடத்துறதுக்காக ஒன்று ஆரம்பிச்சிருக்கான்.
ஆமாம்.
நீங்கள் சொல்லும்படி பெரும்பாலானவர்கள் மாட்டுக்கறியை தான் விரும்புகிறார்கள் என்றால் ஒரு வியாபாரம் நடத்தக்கூடிய இதுல ஏன் அது இல்லை?
ம் ம்
பல ஹோட்டல்கள்ல ஏன் அது இல்லை?
வர்த்தகம்னா வர்த்தகத்தை நோக்கி தானே போகும். வேட்டியில், வெள்ளை வேட்டியில் வந்து இப்போ புதுசாக ஒரு கரை வச்சு வருது அல்லது ஸ்டிக்கர் வச்சு வருதுன்னா ஒரு பிராண்டுக்காரன் கொடுத்துட்டான் அப்படின்னா எல்லா பிராண்டுக்காரனும் அதை அறிமுகப்படுத்துவான்ல. அவங்களுக்கு தேவை வியாபாரம் தானே.
ஒரு பொருள் அதற்கான டிமாண்ட் என்னங்கிறத நீங்க வெளிப்படையா போயிட்டு ஒரு ஹோட்டல்லையோ ஸ்விக்கி மாதிரியான ஒரு ஆப்பில் உட்கார்ந்த இடத்துலயே நீங்க அதை செக் பண்ணிடலாம்.
ம் ம்
பீஃபுக்கான போர்க்குக்கான டிமாண்ட் என்ன, அதை வேண்டும்னு சாப்பிட்றவங்களுக்கு அதுக்கான கடைகள் இருக்கு.
ம்
இப்போ சுக்குபாய் பிரியாணியா அங்க பீஃப் இருக்கு.
ஆமாம்.
பெசன்ட் நகர் பீச்சுக்கு எதிரில் பீப்புள்ஸா அங்க போனா சில்லி பீஃப் இருக்கு. இது சில கடைகள் இருக்கு, அதற்காகவே விரும்பி போறாங்க.
இல்லை, திருவல்லிக்கேணி போனீங்கன்னா இங்கே தவா பீஃபோ அது மற்ற எல்லா விதமான பீஃபில் செய்யக்கூடிய ஐட்டங்கள் தெரு முழுக்க கிடைக்கிது. அந்த வாலாஜா சாலை முழுக்க கிடைக்கிது, திருவல்லிக்கேணிக்கு ஹைரோடு முழுக்க கிடைக்கிது. திருவல்லிக்கேணி ஹைரோடு இங்கிட்டிருந்து எடுத்து வாலாஜா சாலையிலேருந்து ஐசோ ஸ்டேஷன் வரையும் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா முழுக்க கடைகள் தான்.
தமிழ்நாட்டில் பீஃபை வியாபாரமாக பண்றவங்க மாட்டு இறைச்சிக்கோ பன்றி இறைச்சிக்கோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவர்களுடைய தொழில் நடந்து கொண்டு இருக்கிறது.
இல்லை, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சென்னைக்கு படிக்க வரக்கூடிய பசங்க, சென்னைக்கு வந்து ஒரு இடைசாதி பசங்க சென்னைக்கு வராங்கன்னா இங்கே சாப்பிட்டு பழகுறாங்க.
இந்த பாதுகாப்பை தான் அரசாங்கம் கொடுக்க முடியும்.
இங்கே அது ஒரு சாதாரணமான விஷயமாக ஒரு காஸ்மோ கல்ச்சராக அது மாறிக்கிட்டே வருது. அவன் ஊருக்கு போனால் அது 1008 பிரச்சனைகள் இருக்கலாம். இங்கே அது ஒரு சாதாரணமான விஷயமா மாறிக்கிட்டு இருக்கும்போது மீண்டும் மீண்டும் அதை ஒரு விஷயமா நீங்கள் இது உருவாக்கிக்கிட்டே இருக்காங்க.
இவங்க ரெண்டு வேலை பண்றாங்க. ஒரு பக்கம் சில பேர் பாத்திரத்துக்குள்ள பூந்து இடது பக்கம் ஒருத்தன் கிண்டுறான், வலது பக்கம் சுத்தி வேற ஒருத்த பக்கம் இன்னொரு பக்கம் கிண்டுறான். இதை தலித்துகளுடைய உணவு என்பதால் புறக்கணிக்கப்படுகிறதுன்னு ஒரு பக்கம் உருட்டுறானுங்க.
ம்.
அந்த பக்கம் இது பெரும்பாலானவர்களால் உண்ணப்படுகிறது ஆனால் புறக்கணிக்கப்படுகிறது. இந்த ரெண்டுலையும் ஏதாவது ஒண்ணுதானே லாஜிக்கா இருக்க முடியும்.
ம்.
ரெண்டையும் சொல்லி ரெண்டுக்கும் குற்றம் சாட்டுறார்கள்னா அப்போ இவர்கள் வந்து முற்போக்கு என்கிற பெயரில் மூடத்தனமாக இதை வந்து ஒரு டாபிக்காக மாற்றி மெயின் பிரச்சனையெல்லாம் பேசாத இதை பத்தி பேசுங்க அப்படிதானே இருக்குது பார்க்கும்போது.
ஆமாம்.
இவருடைய உள்நோக்கம் வந்து ஆராயப்பட வேண்டிய ஒன்று. மாட்டுக்கறி புறக்கணிக்கின் மூலமாக எந்தெந்த மக்களை இழிவுபடுத்தியதாக இவர்கள் நிறுவ விரும்புகின்றனர்.
ம்.
இப்போ மணிப்பூர் மக்களோடு சாலிடாரிட்டியை நம்ம காட்டணும்னா அவங்க சாப்பிடக்கூடிய மீட்டையெல்லாம் போட்டு சாப்பிட்டு தான் நீங்கள் உங்களுடைய அவர்களோடு நாம் இருக்கிறோம் அப்படிங்கிற கற்பை நிரூபிச்சுக்கணுமா?
ம்.
எனக்கு புரியவே மாட்டேங்குதுங்க. இப்போ எலிக்கறி போட்டு தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய ட்ரைபுகள் சில கம்யூனிட்டிகள் இருக்கார்கள், அவர்களோடு நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு நம்ம நிரூபிக்க முடியுமா?
ம். நிரூபிச்சுக்காது. ம். இல்லை, அக்கார வடிசல் சாப்பிட்டு தான் வந்து.
வாத்துக்கு பாப்பான்குடையும் இருக்கிறேன்னு நம்ம காட்டிக்க முடியுமா? இது என்ன லாஜிக்கு?
ம்.
யாருமே வந்து இதுல என்ன இது இது இதன் மூலமாக இவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள்?
அதாவது எச் ராஜா இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டில் மாட்டுக்கறியை தடை செய்யணும்னு பேசும்போது கீழே வந்து ஒருத்தன் கமெண்ட் போட்டேன், நான் நாய்க்கறியை கூட திம்பண்டா, அது என் இஷ்டம்டா நாயே அப்படின்னு தான் கமெண்ட் போட்டேன். அதாவது ஒரு உணவு தேர்வுங்கிறது தனிப்பட்ட நபர்களுடைய விஷயந்தான். அது சட்டம் அனுமதிக்கப்பட்ட உணவு.
இது எந்த லட்சணத்துக்கு போச்சுன்னா, கடந்த வாரத்துல எப்பயோ வந்து
நீ போய் புளி அடித்து சாப்பிட முடியாது.
ஒரு மாதத்துக்கு முன்னாடி திருமாவளவன் நான் சைவ உணவுக்கு மாறிட்டேன்னு ஏதோ ஒரு வீடியோ பிடிச்சிட்டேன்.
ம்.
அவர் வந்து அப்போ வந்து அவர்
ம்.
இறைச்சி உண்பவர்களை எல்லாம் தவிர்க்கிறாரா புறக்கணிக்கிறாரான்னு கேட்கிறேன். இவங்க கிட்ட வந்து திருமாவளவன் தன்னுடைய உடம்புக்கு என்ன ஒத்து வருதுன்னு பார்த்தா அவர் ஒரு உணவு தேர்வுக்குள்ள போறாரு.
அதான்.
இவனுங்களுக்கு நிரூபிக்கணும்னா தன்னுடைய முற்போக்கை அவர்களெல்லாம் நிரூபிக்கணும்னா இவங்க கூட உட்காந்து மாட்டுக்கறி இவங்க சொன்னக்கூடிய கறியெல்லாம் சாப்பிட்டா தான் அதை நிரூபிப்பாங்கங்கிறது என்ன அரசியல்னு எனக்கு சீரியஸ்லி புரிய மாட்டேங்குது. என்ன லாஜிக்னு இதை மெனக்கெட்டு இவனுங்கெல்லாம் வந்து இன்டெலெக்சுவல் ஃபோரத்தில் உட்காந்து பேசுறானுங்கன்னு சீரியஸாகவே புரிய மாட்டேங்குதுங்க.
ம்.
வாத்துக்கறி இல்லைன்னா அதுக்கு என்ன காரணம் கண்டுபிடிக்க முடியும்? வாத்துக்கறி கவுச்சி பிடிக்க மாட்டேங்குதுங்கிறது தான் அதோட டிமாண்ட் கம்மியா இருக்கிறதுக்கு காரணம்.
காரணமாக இருக்கும்.
இதுல என்னத்த பெரிய அரசியல் பண்ண வேண்டியது இருக்கு? அதாவது உணவு அரசியல் தமிழ்நாட்டில் இருக்க
இல்லை, நம்ம இங்கே கோழி எந்த அளவுக்கு சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு வியட்நாம் பகுதியிலையும் தெற்காசிய பகுதியில் வாத்து முக்கியமான உணவு.
ஒவ்வொரு சாதி
அவனுக்கு ஏற்றுக்குது கலாச்சாரம், அவனுடைய இதுக்கு ஏற்றுக்குது, அவன் சாப்பிட்றான்.
இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதிகளாக ஒவ்வொன்றா பிரித்து பார்த்தீங்கன்னாலும் எந்தெந்த கம்யூனிட்டி எந்தெந்த மீட் சாப்பிட்றாங்க, அந்த பழக்கத்துக்கு அவர்கள் என்ன இது பண்றாங்க, மற்றதை சாப்பிடுபவர்களை அப்படி எப்படி ஒதுக்கி வைக்கிறாங்க, வரலாறு நெடுக இது எப்படி பிரிவினை, இதெல்லாம் நம்ம பேசுறது அதெல்லாம் ரெண்டாவது.
ஆனா ஒரு அரசாங்கம் அல்லது ஒரு தொழில் நிறுவனம் அதை பண்ணுவதுன்னு வச்சுட்டா அதுல எது எதெல்லாம் வச்சா தான் நான் கற்பை நிரூபிக்கணும், முற்போக்கை நிரூபிக்கணும்னா அது என்ன புரியவே இல்லை எனக்கு. வாத்து இல்லை, காடை இல்லை, கௌதாரி இல்லைன்னா அதுக்கான டிமாண்டுங்கிறது அவ்வளவுதான்.
ம்.
அப்படித்தான் அதை புரிஞ்சுக்கணும். இங்கு யாருமே வந்து மாட்டுக்கறியை புறக்கணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அரசியல் எல்லாம் முன்னெடுப்பதாக எந்த லாஜிக்குமே இல்லை. இவர்களாக அப்படி செய்வதா இவனுங்க ஒண்ணு காட்டுறானுங்க. அதுவும் நுட்பமா வந்து தலித்துகள் சாப்பிடுகிறார்கள் மாட்டுக்கறியை, அதனால் தான் இது நடக்குது அப்படின்னு நூதனமா திமுக எதிர்ப்பு அங்க போய்
ம். இல்லைங்க, அதுதான் திரும்ப திரும்ப சொல்ல வருது. மெல்ல மெல்ல அந்த மாட்டுக்கறிங்கிற அந்த பீஃபுங்கிற உணவு இடைசாதியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்குது. இவங்க மீண்டும் மீண்டும் என்ன பண்ணுறாங்க, அது பட்டியலின மக்களுடைய உணவு, அதை வேண்டுமென்றே இந்த அரசு தடுக்குதுங்கிற பேரில்
இந்த மாதிரி டாபிக் எல்லாம் எப்படி வேணாலும் நீங்க பயன்படுத்திக்கலாம். நீங்க ஒண்ணு பாத்துக்கோங்களேன், பறை அடிப்பது என்பதை ஒழிக்கணும்,
ம் ரவிக்குமாரே சொல்லியிருக்காரு.
அது மாதிரி அது ஒரு குரல் தலித் தரப்பிலிருந்து. பறை என்ன நாங்க மட்டும்தான், தலித்துகள் மட்டுமே தான் அடிக்கணுமா? இந்த மாதிரி பறை அடிப்பதை பெருமையாக கருதுவது, மேடையில எல்லாரும் சேர்ந்து பறை அடிக்கலாம்னு கூப்பிடுவதுங்கிறத அரசியல் வந்து தேவையற்றது அப்படின்னு பேசக்கூடிய தலித் குரல்களும் இருக்கு.
ம்.
மேடைகள் போட்டு அதை வந்து ரொம்ப பெருமையாக பறையடிப்பதை நடத்தக்கூடிய நிகழ்ச்சிகளையும் இவர்களை செய்கிறார்கள்.
சொல்லிக் கொடுக்க. ஆமாம்.
பல்வேறு கருப்பு சட்டை இயக்கங்களும் அந்த வேலைகளை எல்லாம் செய்யறாங்கன்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வெவ்வேறு தரப்பு. நீங்க எதை எடுத்தீங்கன்னாலும் அதை எதிராக வச்சு உங்களால பேச முடியும். இப்போ ஒரு அரசு விழா தொடங்குகிறது, இதை ஏன் பறையடித்து தொடங்கவில்லை அப்படின்னு கேட்டால் அதுல என்ன லாஜிக் இருக்கும்?
ம்.
நீராடும் கடலூரத்துக்கு பறை மியூசிக் வந்தா என்ன கெட்டு போயிடும் அப்படின்னா நீங்கள் தலித்துகளை புறக்கணிக்கிறீர்களான்னு ஒருத்தர் கேட்டார்னா, வழக்கத்திலே இல்லாத ஒன்றை நீ ஒன்னை ட்ரை பண்ணி காட்டு, நீங்க ஒரு கல்ச்சுரல் இதை உருவாக்கி அதே இதுக்கு நீங்க மியூசிக் போட்டு கூட காட்டுங்க, அது பிரச்சனை இல்லை.
ம். அதான். ஆமாம்.
ஆனால் நீ ஏன் செய்யலைன்னு கேட்கறதுல என்ன அர்த்தம் இருக்க முடியும்?
இல்லை, இந்த மதுரை ராம்ஜி இருக்காங்களே, கேசட்லாம் போடுவாங்க இல்லையா, அவங்க வந்து பரவ முனியமாக வச்சு பாரதிதாசன் பாட்டை ட்ரை பண்ணாங்க.
ம் ம் ம்
பரவ முனியமாக தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்னு நம்ம வந்து பாடி கேட்டிருப்போம். அது பரவ முனியமாக பாடி ரிலீஸ் பண்ணி பார்த்தாங்க. அவர் முயற்சி, அது மாதிரி நீ முயற்சி பண்ணி காட்டு.
புதுசு புதுசா நூதனமாக திமுகவை கொள்கை கற்பு நிரூபிக்க சொல்லக்கூடிய அஜெண்டாவுக்கு தான் இதெல்லாம் பயன்படுத்துறாங்க தவிர, ஏன் உண்மையில வந்து ஏதோ இந்த மீட்டுன்னு இல்லைங்க, எந்த ஒரு அசைவ உணவின் மீதும் பொதுமக்களுக்கு ஒரு ஒவ்வாமை இருக்கிறது. பொதுமக்களில் பெரும்பான்மையினருக்கு அல்லது குறிப்பிட்ட ஆட்களுக்கு அதன் மீது ஒவ்வாமை இருக்குது. இது வந்து ஒடுக்கப்பட்ட மக்களின் உணவு, இதெல்லாம் ஏழைகள் சாப்பிடக்கூடிய உணவு அப்படின்னு நினைக்கக்கூடியது இருந்துச்சுன்னா அதை உடைப்பதற்கு நீங்க முதல்ல என்ன வேலை செஞ்சீங்க? நீங்க அதே அங்க மாதிரி ஒரு ஸ்டாலை போட வேண்டியதானே. நீங்க வருஷ வருஷம் கலை இலக்கிய விழாலாம் நடத்துறீங்கல்ல, அது மாதிரி உணவு திருவிழா ஒண்ணு நீங்களே நடத்துங்க.
ம். நீ நடத்துங்க,
இது மாதிரி நீங்க ஏதாவது செய்து இந்த ஒவ்வாமை பொதுமக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய அவங்க மூளையில் இருக்கக்கூடிய ஒவ்வாமையை போக்குறதுக்கு ஏதாவது வேலை பண்ணீங்கன்னா அவங்களுக்கு நோக்கம் அது கிடையாது. அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னு அவங்களுக்கும் தெரியும். அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக அரசாங்கம் ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கு, அதுல நாம எப்படி சொல்லணும்?
அதில் ஏதாவது நொட்டை சொல்லணும். ம்.
சொல்லலைன்னா நம்மளை எப்படி சேர்த்திக்குவாங்க? இந்த பர்ஃபார்மன்ஸை எல்லா நேரத்துலையும் போட்டுட்டே இருந்தாதான் வந்து
ம். இதுக்காக இவங்க என்னென்னா தனியாக வந்து ஒரு பீஃப் திருவிழா நடத்தினா தான் தமிழ்நாடு அரசு. அப்போ கூட அதுலேயும் ரெண்டு நொட்டையை சொல்லுவாங்க.
இல்லைங்க. சுய உதவி குழுக்காரங்க அவங்க ஸ்டால் போடுறாங்கங்க, அங்க எது விற்கும் எது விற்று அவங்களுடைய தொழில் வளரணும்னு அவங்க தான் அந்த டிஷ்ஷையெல்லாம் இது பண்றாங்க.
அதான் இன்னொன்று பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து வந்திருக்காங்க. அவங்க ஏதாவது காசு பார்த்துட்டு போகணும்னு நினைப்பாங்க. விற்கிற பொருள் தானே விற்க முடியும்.
உண்மையிலேயே அங்க பொருள் இருக்கு, பீஃப் இருக்கு. வந்ததுக்கு அப்புறம் அந்த நியூஸ் எடுத்து போட்டு கடைகளில் முண்டி அடிக்கிறது பார்த்தீர்களா? எங்களுடைய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி அது.
வெற்றி.
அங்க தொழில் செய்ய வருபவர்கள் டிமாண்டுக்கு சப்ளை செய்ய வரவங்க. அவங்க வந்து பீஃப் புரட்சி பண்ணக்கூடிய அதுக்காக வரல அவங்க.
அதான்.
அது பண்ணணும்னா நீங்க முதல்ல அதை முன்னெடுங்க. அதுக்கு யாராவது தடை விதிக்கிறாங்களா?
ம்.
உண்மையான பிரச்சனைகளை பேசுனா அது வந்து பாஜகவுக்கு எதிராக தான் போகும். நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் இது பேசக்கூடிய ஆட்கள் யாராவது அம்பேத்கர் மேட்டரில் பேசுறாங்களேன்னா அதுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தில்
அம்பேத்கர் இதை மட்டும் போட்டுட்டு போயிட்டாங்க.
இதை வந்து இது திமுகவுக்கு எதிராக பிரச்சனைகள் செய்ய பாயிண்ட் வந்து இதில் தான் எனக்கு கிடைச்சிருக்கு. இந்த கல்லை தூக்கி இலையில வச்சுட்டு சோத்துல கல் அப்படிங்கிற ரேஞ்சில் இவர்கள் வந்து கோமாளித்தனமான வேலையில் ஈடுபட்டு வருகிறார்கள். இது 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 இன்னொரு பிரச்சனை என்னன்னா, அமெரிக்காவில் இந்த மாதிரி தான் ஓக்கு கோமாளிகள் இப்படி பிளாக்மெயில் அரசியல் செய்து செய்து நீங்கள் முற்போக்கு நிரூபிக்கணும்னா டெமோக்ராட்ஸ் வந்து நாங்கள் சொல்லக்கூடிய எல்லா கேணத்தனங்களையும் நீங்க ஏத்துக்கிட்டு அதையெல்லாம் செஞ்சு காமிச்சாதான் நீங்க வந்து முற்போக்கானவர்கள், உங்களை லிபரல்கள் நாங்கள் ஒத்துக்கொள்வோம் அப்படின்னு ப்ரெஷர் போட்டு போட்டு அதற்கு அந்த கட்சியும் ஒரு லெவல் வரைக்கும் இணங்கி போனதோட விளைவு தான் வந்து இந்த கிறுக்கணுங்களுக்கு சர்டிபிகேட் வச்சிருக்க கிறுக்கனான ட்ரம்ப்பே போதும்.
ட்ரம்ப்பை திரும்ப கொண்டு வந்து ட்ரம்ப். ம். ம். பரவாயில்ல. அதுவும் எவ்வளோ பெருவாரியான ஒரு வெற்றியோட வந்து கொண்டு வந்து உட்கார வச்சுட்டாங்க.
இல்லை, அது அந்த மாதிரியான ஒரு சினாரியோவை தான் இங்கே உருவாக்க பார்க்குறாங்க.
மிருக பலத்தோட.
முற்போக்குங்கிற பேர்ல முட்டாள்தனமான வேலைகளை திரும்ப திரும்ப செய்வதன் மூலமாக பொதுமக்கள் மத்தியில இவனுங்களுக்கு வேற வேலை இல்லை, இது ஒரு பஞ்சாயத்துன்னு பேசிக்கிட்டு இருப்போம்.
ம்.
இவங்க பேசக்கூடிய அரசியல் எல்லாமே இந்த மாதிரி பீஃப் புரட்சி லெவல்ல தான் இருக்கும் அப்படின்னு பதிய வைக்க பார்க்குறானுங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்.
சாட்ட துரைமுருகனை போன முந்தா நாள் நடந்த ஒரு கொலை வழக்கு விவகாரத்தில் போட்டு ஒரு கும்பல் மிதிச்சிட்டு இருக்காங்க. என்னடான்னு பார்த்தா, தன் சாதிக்காரன் செத்தால் வெட்டுனவனை கண்டிக்கணுமா, தன் சாதிக்காரன் வெட்டினால் கொலையை நியாயப்படுத்தணுமா, நல்லா இருக்குடா உங்க நியாயம், சாதிய சைக்கோக்கள் அப்படின்னு அவன் ஒரு ட்விட்டை போட்டிருக்கான். என்ன கதைன்னா, திருநெல்வேலியில கோர்ட்டு வாசல்லையே ஒரு பையனை வெட்டிட்டாங்க இல்லையா, அது தொடர்பாக அவருடைய முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள்லாம் எடுத்துக்கொண்டு வந்து போட்டு அடிக்கிறாங்க.
ஆமாம்.
அதாவது கடந்த முறை தீபக் ராஜான்னு ஒரு பையனை கொன்னு விட்டாங்க இல்லையா, அந்த விஷயத்தின் போது கூலிப்படை ஆசாமி இவர் மேல் பல்வேறு வழக்குகள் இருக்குன்னு அந்த தீபக் ராஜாவை கூலிப்படையா காயின் பண்ணி போட்டிருக்காப்புல இதே சாட்ட துரைமுருகன்.
ஆமாம். ம்.
இன்னைக்கு இறந்து போன ஆள் இதுல மட்டும் நூதனமா அப்படி எதுவும் அந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் பயன்படுத்தாமல் கோர்ட்டு வாசலிலேயே கொலை நடந்திருக்கிறது அப்படிங்கிற லெவல்ல
ம். சட்டம் ஒழுங்கு என்ன பண்ணுகிறது?
லைட்டா காது ஆடி இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட்டை பிடிச்சி, அதுக்கு முன்னாடி இவர்கள் வந்து பாண்டியர்கள் யார், இந்த சாதியா அந்த சாதியான்னு பேசி சீமானுக்கும் செருப்படி விழுந்துச்சு, சாட்ட துரைமுருகனுக்கும் செருப்படி விழுந்துச்சு இல்லையா, அந்த சண்டையுடைய தொடர்ச்சியா இது வரைக்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது.
ம். ம்.
இல்லை, இந்த கேஸு பார்க்கும்போது கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு நீதிபதி ஒருத்தர் கேட்டிருந்தார், இந்த கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையில் அந்த பையனுக்கு பெயில் வந்தபோது இந்த மருத்துவர் மீது நடவடிக்கை எடுத்தீர்களான்னு போலீஸை பார்த்து கேட்டார். மருத்துவர் என்ன தவறு செய்தார், அவர் மீது நடவடிக்கை எடுக்கணுங்கிறத பற்றி அவருக்கு எந்த கவலையும் இல்லை. அவர் ஏதோ தவறான சிகிச்சை கொடுத்தனால தானே இந்த பையன் போய் குத்திட்டான், அப்போ அவர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களான்னு கேட்டார் ஒரு நீதிபதி.
ஆமாம்.
இந்த வழக்கை எடுத்து பார்த்தா மாயாண்டின்னு ஒரு ஆசாமியை கோர்ட்டு வாசல்ல வச்சு கொன்றிருக்காங்க. அவர் கோர்ட்டுக்கு ஏன் வந்தாருங்கிறதுல இருந்து இந்த கதை போகுது. அதாவது ஒரு 2 வருடங்களுக்கு முன்பு ஆடு களவான் இருக்காங்க. ஒரு தலித் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன், அவன் முதுநிலை பட்டதாரி. அவர் அவங்க அப்பா ஆடு மேய்த்து கொண்டிருப்பார். அவரை மதியம் வந்து சாப்பாட்டுக்கு அனுப்பிட்டு அவருக்கு ஓய்வு கொடுக்கக்கூடிய நேரத்தில் இவர் ஆடு மேய்க்கிறார். அந்த நேரத்தில் ஆடு காணாமல் போயிருக்கு, திருடிட்டு போனது இந்த மாயாண்டி என்று அந்த மாயாண்டியுடைய ஊர் பெரியவர்கள்கிட்ட பிராதை கொண்டு போய் இந்த ஊர்க்காரங்கெல்லாம் இருக்கிறாங்க. இந்த பசங்க வந்து ஆட்டை களவான்ட்டு போயிட்டாங்க, தப்பு இல்லையா அப்படின்னு அந்த ஊர் பெரியவர்கள் அந்த ஊர் பையனான மாயாண்டியை கண்டிச்சிருக்காங்க.
ஆட்டத்துக்கு. ம்.
எதுக்கு ஆடு களவான்னா இந்த வேலையெல்லாம் பண்ணாத அப்படின்னு. திரும்ப வந்து அந்த பஞ்சாயத்தை அதோட முடிச்சுட்டு திரும்ப ஆடு மேய்க்கிற வேலைக்கு வந்துட்டாப்புல. ஆடு மேய்த்து கொண்டு தனியாக இருந்த அந்த பையனை என் ஊர்க்காரங்களையே வச்சு என்னை திட்ட வச்சிட்டியா அப்படின்னு அந்த பையனை வந்து அந்த இடத்தில் வெட்டி கொன்று விடுகிறார்கள்.
ம்.
கொன்ற வழக்கில் A1 குற்றவாளி இந்த மாயாண்டி. ஆசாமி சிறைக்கு போய் பெயில் வாங்கிட்டு வெளியே வந்து, இது நடந்தது இடையில ஒரே வருஷம்தான்.
ம். அதான்.
அதாவது ஒரு கொலை குற்றவாளி, கொலை வழக்கில் A1 இருக்கக்கூடிய ஒரு குற்றவாளி நீதிமன்றத்தில் பெயில் வாங்கியிருக்காங்க. காவல்துறை பெயில் கொடுக்காதேன்னு அப்போஸ் பண்ணியிருக்கு. அதை மீறி இவர்கள் வந்து பெயில் வாங்கியிருக்காங்க. பெயில் வாங்கி வெளியே வந்து அதற்கு பிறகு ஒரு விமன் ஹராஸ்மெண்ட் கேஸ், அந்த கேஸ்லையும் வாரண்ட்டை ரீகால் பண்ணுவதற்காக தான் அந்த கோர்ட்டுக்கு வந்திருக்காரு.
ம்.
அந்த கொலை கேஸ் இல்லை, இன்னொரு கேஸ் வெளியே வந்ததுக்கப்புறம் இன்னொரு சம்பவத்தை பண்ணி அதில் வந்து உமன் ஹராஸ்மெண்ட் கேஸ் வாங்கி அதற்கு வாரண்ட் ரீகால் வாங்குறதுக்கு பண்ணுறதுக்காக கோர்ட்டுக்கு வந்தபோது ஒரு வருடத்தில் கொலை செய்துவிட்டு எங்கள் அண்ணனை கொன்னுட்டு ஒரு வருஷத்தில் நீ ஜாலியாக வெளியே சுற்றிட்டு இருக்கியான்னு இவங்க போய் இவனுடைய நண்பர்களோடு அந்த முன்பு இறந்தார் இல்லையா அந்த பையனுடைய தம்பி, இவர் வந்து முதுநிலை இன்ஜினியரிங் ME படித்த பையன், இவன் போய் அந்த மாயாண்டியை வெட்டிடுறான்.
ஓ. ம்.
எந்த கேஸ் வந்தாலும் அந்த துறையில் இருப்பவர்கள் அவர்கள் சரியா இவர்கள் சரியா அவர்கள் வேலை செய்வது சரியான்னு பல்வேறு கருத்துக்களை சொல்கிற நீதிமன்றம் இந்த மாதிரி ஒரு கொலை வழக்கில் உள்ள போனவன் எப்படி ஒரே வருஷத்துல வெளியே வந்து இன்னொரு சம்பவம் பண்ணிட்டு ஜாலியாக பெயில் வாங்கிட்டு சுத்திட்டு இருக்கான்?
ம்.
இந்த பெயில் எப்படி என்ன அடிப்படையில் கொடுக்கப்படுகிறது? அதுவும் இது மாதிரி வெஞ்சன்ஸ்ல கொலை நடக்கும் போதெல்லாம் இந்த மாதிரியான ஆட்கள் பெயில் வாங்கிட்டு வெளியே வர்றது ஒன்று இவனுங்க இன்னொரு கொலை பண்றானுங்க, அல்லது இவனுங்க கொல்லப்படுறானுங்க.
ம்.
இது தொடர்ச்சியா நடந்துட்டு வருது.
கொல்லப்படுறாங்க.
ஏன் கோர்ட்டு வாசல்ல தொடர்ச்சியா கொலை நடக்குதுன்னா, இவர்கள் பெயிலுக்கு கொடுத்துட்டு அது கையெழுத்து போட வரும்போது அவன் கரெக்டா அங்க வச்சுதான் பிடிக்கிறாங்க.
அதான்.
இதனாலதான் தொடர்ந்து நடக்குது. அப்போ இவர்கள் வந்து என்ன அடிப்படையில் பெயில் கொடுக்குறாங்க?
ம்
பல்வேறு அதாவது சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கூலிப்படை அதிகமாகிவிட்டது, ரவுடிகள் அதிகமாயிருக்குன்னா இவர்கள் வெளியே இத்தனை கொலைகள் பண்ணுகிறார்கள்னா, இவங்க எப்பயாவது ஒரு சம்பவம் பண்றானுங்கன்னா செய்திகள்ல நிச்சயமா ஒன்று ஒரு வரியை பார்க்க முடியுது, இவர் போன மாதம் தான் பெயிலில் வந்தார், 6 மாதத்துக்கு முன்பு தான் பெயில் வந்தார்.
ம்
எப்படி பெயிலில் வராங்க?
ம்
இந்த நீதித்துறை தான் இவர்களுடைய குற்ற வழக்கின் பின்னணி எல்லாம் பார்த்துட்டும் இவர்களை சிறையில் வைக்க வேண்டாம், பெயிலை கொடுத்து வெளியில் அனுப்புவோம் அப்படின்னு அனுப்புது.
ம்
இப்போ நான் அதுக்குள்ள உள்நோக்கம்லாம் கற்பிக்கல. ஆனா அடுத்தவர்களை கேள்வி கேட்கும் போது, மற்ற துறை அதிகாரிகளை எல்லாம் கேள்வி கேட்கும் போது, ஒரு மருத்துவர் சரியா வேலை செஞ்சாரான்னு கேள்வி கேட்கும் போது, நீங்கெல்லாம் கரெக்டா வேலை பண்ணீங்களான்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
ம்
அப்ப இந்த கொலைகளுக்கெல்லாம் யார் பொறுப்பு?
ம்
போன வருஷம் கொலை பண்ணவன் இன்னைக்கு வெளியே சுத்திட்டு இருக்கான்னு சொல்லி தானே விரக்தியில இப்ப அண்ணனை பறி கொடுத்தவன் வந்து வெட்டுறான்.
கேட்பாங்களா மாட்டாங்க? ம்.
அப்போ இதை வந்து இதுக்கு ஜட்ஜ் என்ன பதில் சொல்லுவார்? பெயில் கொடுத்தவங்க எல்லாம் என்ன பதில் சொல்லுவாங்க?
இல்லை, இதில் இன்னொன்று, அந்த மருத்துவர் வந்து இன்னும் வந்து பணிக்கே திரும்பலை, அந்த கண்டிஷனில் இருக்கார்.
ம்.
அப்படி இருக்கும்போது அவருக்கு அவர் கத்திரி குத்துனே வெளில வந்துட்டான். இப்போ இதுதான் வந்து இங்கே இருக்கக்கூடிய நீதித்துறையினுடைய நிலைமையாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குற்றச்சாட்டை வந்து அரசை தான் சொல்கிறாங்க. அரசுக்கு ஏதாவது எந்த கேஸாக இருந்தாலும் மேலே இருக்க பார்த்துக்காங்கிற மாதிரி திமுக அரசு மேலே எழுதுறது, நீதிமன்ற வாசல்லே படுகொலை, இதுதான் திராவிட மாடலா அப்படிங்கன்னு ஒரு கேள்வியை கேட்டு விட்டுறாங்க.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பை.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.